ஓம் நம சிவாய. அன்பிற்கினிய ஆன்மீக அன்பர்களுக்கு சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்களாக விளங்குகின்ற நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய அக்கினி ஆகிய பஞ்சபூத தலங்களாக விளங்குகின்ற முதன்மை தலமாக விளங்குவது அக்னி ஸ்தலம் என்று அழைக்கக்கூடிய திருவண்ணாமலை. அங்கு வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற எமது தந்தை பரமன் அண்ணாமலையார் என்ற பெயரோடும் அன்னை பராசக்தி உண்ணாமுலையம்மன் என்ற திருநாமத்தோடும் காட்சி தருகிறார்கள். அந்த திருவண்ணாமலையில் உள்ள மலையானது நாம் கிரிவலம் செல்லும் பொழுது அந்த அண்ணாமலையை சுற்றி வந்து அந்த மலை அக்னி வடிவாக நிற்கின்ற அந்த மலையே லிங்கமாக கருதி அந்த மலையை சுற்றி வந்து நாம் அண்ணாமலையாரை வழிபடுகிறோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த மலையானது சென்ற யுகத்திலே அக்கினி பிளம்பாக ஒளி வடிவாக காட்சி தந்தது என்றும், இந்த கலியுகத்தின் ஆரம்பத்தில் தான் அந்த மலை கல்மலையாக மாறியது என்றும் கூறப்படுகிறது. அப்படி அக்னி வடிவாகிய எமது தந்தை பரமனின் ஈசனின் தொழுது அங்கே தன்னுடைய பிறவா நிலையை அடைந்து மீண்டும் அந்த திருத்தலத்திலேயே யானிகளாகவும் யோகிகளாகவும் இன்றும் அந்த திருத்தலத்தை தேடி செல்கின்ற பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற தேவர்கள் என்னும் நிலையை அடைந்த பல ஆத்மாக்கள் அந்த பகுதியிலே உலாவிக் கொண்டிருப்பதாகவும், இன்றும் நாம் அண்ணாமலையாரை வணங்க செல்பவர்களுக்கு அந்த ஆத்மாக்களை வழிகாட்டி கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதில் அங்கு நடந்த பல சம்பவங்கள் நடந்தாலும் ஒரு சில சம்பவங்களை மட்டும் இந்த பதிவின் மூலம் காணலாம். உலகத்தின் ஒரே கடவுள் என்றால் அது சிவபிரான் தான். அவர் மூலமாக உருவாக்கப்பட்ட ஆத்மாக்களை தாங்கிய உடல்களாக இருப்பதுதான் மற்ற கடவுள்கள் எல்லாம் தேவர்கள் என்றும் அந்தஸ்தோடு இருப்பது. அப்படிப்பட்ட அந்த பகுதியில் சிவபிரானை தவிர வேறு இந்த உலகத்தில் எந்த கடவுளும் கிடையாது. அவர்தான் எல்லாவுமாக நினைத்து வழிபட்டு அவரிடத்திலே தியானம் செய்து யாகங்கள் நடத்தி தவம் இருந்து வந்த ஒரு முனிவர்தான் பிருங்கி மகரிஷி என்ற ஒரு மகரிஷி. ரிஷிகளுக்கெல்லாம் புருஷனாக திகழ்பவர் மகரிஷி. அவர் பிருங்கி மகரிஷி என்று அழைக்கப்படுவார்.
அவர் தினந்தோறும் அந்த திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையாரை சென்று வலம் வந்து அவரை வணங்குவது வாடிக்கையாக கொண்டுள்ளார். அப்படி வலம் வந்து சிவபிரானை மட்டும் வணங்குவார். மற்ற பரிவார தெய்வங்கள் மூர்த்திகள் யாரையுமே வணங்காமல் சென்று விடுவார். அப்படி சென்று கொண்டிருக்கின்றதை பார்த்த அன்னை பராசக்தி சற்று கோபமடைந்து, என்ன இந்த பிருங்கி மகரிஷி இறைவன் சிவபிரானை மட்டுமே சுற்றி வருகிறார், தன்னை சுற்றி வருகிறார் மறுக்கிறாரே என்ற சற்று கோபமடைந்த அன்னை பராசக்தி சிவபிரானிடத்திலே, இவர் தனியாக இருந்தால் மட்டும்தானே இவரை சுற்றி வருவார், ஈசனிடத்திலே பாதி உடம்பை பெற்றுவிட்டால் நம்மையும் சேர்த்தல்லவா சுற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அன்னை பராசக்தி, பல காரணங்கள் இருந்தாலும் இதுவும் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. அன்னை பராசக்தி சிவபெருமானிடத்திலே தவமிருந்து ஈசனுடைய இடப்பாகத்தை பெற்று அன்னை பராசக்தியும் தந்தை பரமனும் ஒரே உடலாக காட்சி தருவதை நாம் காண்கிறோம் பல திருத்தலங்களில். அப்படி இருந்த பொழுதும் அன்றும் பிருங்கி மகரிஷி திருத்தலத்திற்கு வருகிறார். பார்த்த பொழுது அன்னை பராசக்தியும் சிவபெருமானிடத்திலே இணைந்திருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைகிறார். நாம் சிவபிரானை மட்டுமே தான் வணங்க வேண்டும், சுற்றி வர வேண்டுமே தவிர அன்னையை சுற்றுவதில் நமக்கு மனமில்லையே, என்ன செய்வது என்று யோசிக்கிறார். அப்பொழுது சிவபிரானை மட்டும் வணங்க வேண்டும் என்ற நோக்கம் கொண்ட பிருங்கி மகரிஷி உடலில் நாம் தொப்புள் என்று அழைக்கக்கூடிய அந்த பகுதியிலே வண்டாக மாறி உடலின் ஒரு பகுதியை துளைத்து கொண்டு எந்த பகுதியில் சிவபிரானுடைய உடல் பகுதி அமைந்துள்ளதோ அதை மட்டும் சுற்றி சுற்றி வந்து வணங்கியிருக்கிறார். இவன் எது செய்தாலும் தனக்கு கட்டுப்பட மறுக்கிறானே என்று கோபப்பட்ட அன்னை பராசக்தி ஒரு குச்சி எடுத்து அந்த வண்டின் கண்களை குத்தி விடுகிறார். வேதனையால் துடித்த அந்த வண்டுதான் இப்பொழுது நாம் பிருங்கி மகரிஷி என்று பல இடத்திலே நாம் வணங்கி கொண்டிருக்கின்ற அந்த மகரிஷியின் ஒரு கண்கள் பழுதுபட்டிருப்பதை பார்க்க முடியும். அப்படி அந்த பழுதுபட்ட கண்கள் பழுதுபடுவதற்கு காரணம் அன்னை தன் குச்சியால் எடுத்து குத்தியதுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. அப்படி அந்த வண்டாக மாறி சுற்றி வரும்போது அன்னை பராசக்தியால் குத்தப்பட்ட கண்கள் பழுதடைந்த நிலையில் வேதனையோடு தன்னை காண 2 நாட்கள் 3 நாட்கள் வரவில்லையே என்று சிவபிரான் பிருங்கியை காணவில்லை என்று பிருங்கி மகரிஷியை தேடி அவரை காண சென்று விடுகிறார். இவர் பிருங்கி மகரிஷியைத்தான் காண சென்றிருக்கிறார் என்பதை உணர்ந்த அன்னை பராசக்தி சற்று கோபம் கொண்டு தன்னுடைய திருவாலயத்தில் இருந்த நகைகள் போன்ற பொருள்களை எல்லாம் கொள்ளையர்கள் களவு செய்து செல்லும்படி அன்னையே உத்தரவு பிறப்பிக்கிறார். சிவபெருமான் பிருங்கி மகரிஷியை பார்த்துவிட்டு திரும்பி திருத்தலத்துக்கு வரும்போது அங்கிருந்த அன்னை பராசக்தியினுடைய நகைகள் போன்ற பொருள்கள் எல்லாம், சொர்ணங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. அன்னையும் கோபத்தோடு காத்திருக்கிறாள். தாங்கள் இங்கிருந்து சென்றுவிட்ட நேரத்தை பயன்படுத்தி கொள்ளையர்கள் சொர்ணங்கள், தங்கங்கள், நகைகள் போன்ற அழகு பொருட்களை எல்லாம் கொள்ளையடித்து செய்து சென்று விட்டார்கள். இதற்கு நீங்கள் தான் காரணம். நீங்கள் இருந்திருந்தால் அது நடந்திருக்காது. ஆகவே தாங்களே எனக்கு இந்த பொருட்களை எல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்து விட்டுத்தான் நீங்கள் திரும்பவும் இங்கு வர வேண்டும் என்று பணிகிறார். சிவபிரானுக்கும் தெரியும் எப்படி நடந்தது என்பதெல்லாம். ஆனால் அதை மற்றவர்கள் உணரச் செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு அவர் திருவண்ணாமலையிலே வீதி வீதியாக சென்று பிச்சை ஏந்துகிறார், பிச்சை எடுக்கிறார். அவரை வணங்கக்கூடிய பக்தர்கள் எல்லோரும் தன்னால் இயன்ற பொருளை அளிக்கிறார்கள் சிவபெருமானுக்கு. அந்த பொருளின் மூலம் அன்னையின் இழந்த அந்த பொருட்களை எல்லாம் பெற்று வந்து அன்னையிடம் ஒப்படைத்தார் என்பது அந்த திருவண்ணாமலை புராணத்தின் ஒரு பகுதி. அதை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட நாளில் சிவபெருமானுடைய திருவுருவச் சிலையை வைத்து திருவண்ணாமலை வீதிகளிலே பிச்சை எடுக்க சென்ற காரியத்தை நினைவூட்டும் வகையில் ஊர்வலமாக சென்று வருவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. ஆகவே அந்த பிருங்கி மகரிஷியானது அதன் பிறகு அவருக்கு சிவபெருமான் அவனுடைய திருவருளால் உலகம் முழுவதும் இன்று சிவனை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்கள் எல்லோருமே அந்த பிருங்கி மகரிஷியின் உன்னதமான அந்த இறை நம்பிக்கையும் சிவன் மீது அவர் கொண்டிருந்த பற்றுதலையும் நினைத்து எல்லோரும் பிருங்கி மகரிஷியை வணங்கி விடுவது வாடிக்கை. அதுபோலவே நாமும் சிவபெருமான் காட்டிய அந்த வழியில் நடந்து அவரை வணங்கி ஒவ்வொரு நாளும் அவருடைய திருநாமத்தை ஓதி, சிவபெருமானுடைய திருநாமத்தை ஓதி பிறவா நிலை அடைவோம் என்பதை இந்த பதிவின் மூலம் தங்களுக்கு நினைவுபடுத்தி மீண்டும் ஒரு பதிவில் காணலாம். ஓம் நம சிவாய.